அன்பான வீவர்ஸ், ஏக இறைவனின் சாந்தியும் சமாதானமும் நம் அனைவர் மீதும் உண்டாவதாக. ரத்தத்தில் ஹீமோகுளோபின் சத்தை அதிகரிக்கிற பீட்ரூட் சேர்த்து அகரகர் செய்ய போகிறோம். அதாவது கடல் பாசி செய்ய போகிறோம். எப்படிங்கிறத பார்க்கலாம் வாங்க நம்ம கிச்சனுக்கு. 2 லேயர்ஸாக ரொம்ப பியூட்டிஃபுல்லாக அழகாக இருக்கும். சாப்பிட்றதுக்கும் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். முதல்ல 3/4 லிட்டர் பால் அடுப்பில் வச்சு பால் சூடாகிட்டு வருது. பசுவம்பால், பாக்கெட் பால் எது வேணால் எடுத்துக்கலாம். நான் பாக்கெட் பால் தான் எடுத்திருக்கேன். பால் நல்லா சூடானவுடனே அகர் அகரை சேர்த்துருவோம். பால் நல்லா சூடு வந்துருச்சு. 7 கிராம் அளவுக்குள்ள அகர் அகரை கடல் பாசி சேர்த்துருவோம். இதை நல்லா காய்ச்சி எடுத்துக்கலாம். கரையிற அளவுக்கு காய்ச்சிக்கலாம். கடல் பாசி நல்லா கரைஞ்சிருச்சு. இப்போது தேவையான அளவுக்கு சீனி சேர்த்துருவோம். ஒரு பிஞ்சு உப்பு சேர்த்துக்கிடுவோம். அப்புறம் டேஸ்ட் நல்லாயிருக்கும். இந்த சீனியில் உள்ள வாசனையும் போகட்டும். கொஞ்சம் காய்ச்சி எடுத்துக்கிடுவோம். சீனியும் சேர்த்து நல்லா காய்ச்சியாச்சு. அந்த சீனியில் உள்ள வாசனையெல்லாம் போயிடுச்சு. இதோட ஸ்டவ் ஆஃப் பண்ணிடுவோம். இது ஒரு கப்பில் வடிகட்டி எடுத்துக்கிடுவோம். நல்லா தட்டி விட்டு வடித்து எடுத்துக்கலாம். நல்லா வடிகட்டியாச்சு. இதை அப்படியே ஆறட்டும். அடுத்து பீட்ரூட்டுக்குள்ள லேயரை பார்க்கலாம். பீட்ரூட்டில் பாதி அளவுக்கு தோல் சீவி வச்சுருக்கேன். இதை வந்து இந்த துருவி எடுத்துக்கலாம். அப்படியே பாதி பீட்ரூட்டை துருவி எடுத்தாச்சு. அடுப்பில் தண்ணி கொதிச்சிக்கிட்டு இருக்கு. அந்த கொதிக்கிற தண்ணி எடுத்து இதில் சேர்த்துருவோம். கொஞ்சம் அந்த சத்து இறங்கட்டும். பீட்ரூட்டில் உள்ள சத்து இறங்கட்டும். பீட்ரூட்டில் சுடுதண்ணி ஊற்றி வச்சு 10 நிமிஷத்துக்கு மேலே ஆயிடுச்சு. அதில் உள்ள சத்தெல்லாம் இறங்கியிருக்கும். இப்போ வடிகட்டி எடுத்துக்கிறோம். பார்த்தீங்களா, அதில் உள்ள சத்தெல்லாம் இறங்கி அது சக்கை மாதிரி ஆயிடுச்சு.
இதில் கடல் பாசி சேர்த்து காய்ச்சி எடுத்துக்கிறோம். பீட்ரூட் ஜூஸும் சூடு வந்துருச்சு. இதில் 3 கிராம் அளவுக்கு கடல் பாசியை சேர்த்து காய்ச்சி எடுத்துக்கிறோம். ஒரு 3-4 நிமிஷம் அளவுக்கு காய்ச்சணும். அப்போ தான் நல்லா கரைஞ்சி வரும். கிண்டி காய்ச்சிக்கிறோம். கடல் பாசி நல்லா கரைஞ்சிருச்சு. இப்போ இதுக்கு தேவையான அளவுக்கு சுகர் சேர்த்துக்கிறோம். ரோஸ் எசன்ஸில் ஒரு 2 சொட்டு சேர்த்துக்கிறோம். அதிகம் சேர்க்கக்கூடாது, 2 சொட்டு சேர்த்தாலே போதும். அதிகமான வாசனை சேர்த்தா திகட்டுற மாதிரி இருக்கும். 2 சொட்டு சேர்த்துருக்கேன். சீனி எசன்ஸ் எல்லாம் சேர்த்து நல்லா கொதிச்சிருச்சு. கடல் பாசி நல்லா கரைஞ்சிருச்சு. இதோட ஸ்டவ் ஆஃப் பண்ணிடுவோம். இதை வடிகட்டி எடுத்துக்கலாம். முதல்ல வச்சது நல்லா ஆறிடுச்சு. இதில் இதை சேர்த்துருவோம். இதை அப்படியே நல்லா ஆற வச்சுருவோம். நல்லா ஆறின பிறகு பார்க்கலாம். கடல் பாசி நல்லா ஆறிடுச்சு. இதை பிளேட்டுக்கு மாற்றி எடுத்துக்கிறோம். அழகாக வந்துருச்சு கடல் பாசி. 2 லேயராக வந்திருக்கு. அழகாக இதை கட் பண்ணி பார்க்கலாமா?
என்ன அழகாக டபுள் கலரில் பாலும் பீட்ரூட்டும் டபுள் கலரில் வந்திருக்கு. ரொம்ப அழகாக இருக்கும், சத்தானது, டேஸ்டானது. வீட்டில் நான் செஞ்சு கொடுப்பேன், எல்லோரும் விரும்பி சாப்பிடுவாங்க. இது வந்து பீட்ரூட் சேர்க்குறதுனால நமக்கு சத்தும் கிடைக்கும், ரொம்ப நல்லது. நோம்பு நேரங்களுக்கு இப்போ நோம்பு திறக்கிற நேரம் நெருங்கிட்டு இருக்கு. நான் செஞ்சுட்டேன். அடுத்து நோம்பு திறக்கிறதுக்குள்ள ஏற்பாடுகள் பண்ணணும். இதே பக்கத்துக்கு நீங்களும் செஞ்சு பாருங்கள், ரொம்ப நல்லாயிருக்கும். இறைவன் நாடினால் இன்னொரு புது வகை உணவோடு சந்திக்கிறேன். நன்றி.